மாம்பழம். மறக்காதீங்க, நம்ம சின்னம் மாம்பழம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி எந்தெந்த தொகுதியில போட்டி போடுது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். அதுல ஒரு பத்து தொகுதிகளை குறிப்பிட்டிருந்தோம். அதுல சில தொகுதிகள் மாற்றம் அடைஞ்சிருக்கு. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, ஆரணி, அரக்கோணம், திண்டுக்கல், சேலம், தருமபுரி ஆகிய பத்து தொகுதிகளில் தான் போட்டியிட போறாங்கன்னு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இப்போ அந்த தொகுதிகளில் யாரெல்லாம் போட்டியிட வாய்ப்பு இருக்கு, யாருக்கெல்லாம் அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல ஜோதி வெங்கடேசன் அப்படிங்கிறவங்க போட்டி போட போறாங்க. இவங்க மக்களுக்கு பரிச்சயமான முகம், இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பா அந்த தொகுதியில வெற்றி பெறும்னு தலைமை முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்தது விழுப்புரம். விழுப்புரத்துல திரு வடிவேல் ராவணன் அவர்கள் போட்டியிடுவார்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வாட்டி முரளி சங்கர், இந்த முரளி சங்கர் அவர்களுக்கு வந்து இளைஞர் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கு. இவர் வந்து ஃபுட்பால் கோச்சாவும் இருக்காரு, வெளிநாடுகளுக்கும் சென்று பயிற்சிலாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இவருக்கு இந்த தொகுதியை ஒதுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கான் தலைமை. அடுத்தது கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியில தேவதாஸ்னு ஒரு வேட்பாளரை களமிறக்குறாங்க. இவர் வந்து காங்கிரஸ்ல இருந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் பாமகல வந்து இணைகிறாரு. காங்கிரஸ்ல சில கருத்து வேறுபாடுகளால பாமகல வந்து இணைஞ்சிருக்காரு. இவருக்கு இந்த தொகுதியை கொடுக்கலாம், கண்டிப்பா இவருக்கு வந்து ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பாமக தலைமை எதிர்பார்க்குது. அடுத்த தொகுதி கடலூர். கடலூர்ல மருத்துவர் தமிழரசி, இவங்க வந்து கடலூர்ல ஒரு பரிச்சயமான முகமாகவும் இருக்காங்க. மக்கள் மத்தியில இவங்களுக்கு நிறைய செல்வாக்கு இருக்கு. அதுவும் இல்லாம ஒரு டாக்டரா இருக்காங்க. இவங்களை நிறுத்தினா வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லி நிர்வாகிகளும் கலந்து ஆலோசித்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அடுத்தது மயிலாடுதுறை. மயிலாடுதுறையில திரு மா கா ஸ்டாலின் அவர்கள், இவரோட வெற்றியை பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்பார்த்திருக்காங்க. அதனாலதான் மயிலாடுதுறையில இவரை நிப்பாட்டியிருக்காங்க. இவர் கண்டிப்பா வெற்றி பெறுவார்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்லுவாங்க. அதனால மயிலாடுதுறையில மா கா ஸ்டாலின் அவர்களை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. ஆரணி. ஆரணியில திரு கணேஷ்குமார் அவர்கள், இவர் வந்து எக்ஸ் எம்எல்ஏவா இருந்தவர். எம்எல்ஏவா இருக்கும்போது மக்களுக்காக பல நன்மைகளை செஞ்சவர். மக்கள் மத்தியில இவருக்கு நல்ல வரவேற்பு இருக்கு. அதனால ஆரணியில திரு கணேஷ்குமார் அவர்கள் போட்டியிட இருக்கார். அரக்கோணம். அரக்கோணத்துல வழக்கறிஞர் பாலு அவர்கள் போட்டியிட இருக்கார். அந்த தொகுதி செயலாளரா திரு சரவணன் வழக்கறிஞர் அவர்களும் இருக்காரு. இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கோ ஒருத்தருக்கு தான் அந்த தொகுதி முடிவாயிருக்கு அப்படின்னு கூறப்படுது. பெரும்பாலும் திரு பாலு அவர்களுக்கே இந்த தொகுதி ஒதுக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. திண்டுக்கல். திண்டுக்கல்ல திருமதி திலகபாமா அவர்கள், இவர் பாமகவின் பொருளாளரா இருக்காரு. இவங்க இதுக்கு முன்னாடி ரெண்டு தேர்தலில் போட்டி போட்டிருக்காங்க. ஆனா பெரிய வெற்றி வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த வாட்டி கண்டிப்பா வெற்றி வாய்ப்பு இருக்கும். சோ திண்டுக்கல்ல திலகபாமா அவர்களை வேட்பாளரா அறிவிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூறப்படுது. சேலம். சேலத்துல தமிழ்குமரன் அல்லது அண்ணாதுரை, இவங்க இரண்டு பேர்ல யாருக்கோ ஒருவருக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழ்குமரன் இவர் வந்து ஜி கே மணி அவர்களோட புதல்வன். இவர் திரைத்துறை சார்ந்த நிறுவனமும் வைத்திருக்காரு. இவருக்கு தான் பெரும்பாலும் இந்த தொகுதி ஒதுக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது தருமபுரி. தருமபுரி எல்லாருக்குமே தெரியும் இது யாரோட தொகுதி அப்படின்னு. ஆமா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களோட தொகுதி.
இந்த வாட்டி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் களமிறங்குவாரா இல்லது அவரது மனைவி திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் களம் காண்பாரா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த முறை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரியில போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். அதைத் தொடர்ந்து இந்த வாட்டி சௌமியா அன்புமணி அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வேட்பாளர் பட்டியல் எல்லாமே ஒரு வித்தியாச பட்டியல் தான். இதுல சில மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு. தொண்ணூறு சதவீதம் இதுல இருக்கிறவங்க தான் போட்டியிட அதிக வாய்ப்பு இருக்கு. இது போன்ற பாமக மற்றும் வன்னியர் சம்பந்தமான செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.